உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி இவங்க மீது மிகுந்த அன்பு வச்சிருப்பாங்க. அவங்களுக்காக எதை செய்யறதுனாலும் செய்வாங்க. எந்த சூழலையும் அவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. கடுமையான உழைப்பாளிகள். அந்த உழைப்பு எப்படி இருக்கும்னா, அந்த உழைப்பின் மூலமா கிடைக்கக்கூடிய நற்பயன்கள் இவர்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, இவர்களை சார்ந்தவர்களுக்கு பயன்படும், இவங்க குடும்பத்துக்கு பயன்படும், இவங்க சகோதர சகோதரிக்கு பயன்படும், இவங்க அப்பா அம்மாவுக்கு பயன்படும். தலைமை பண்போட ஒரு பெரிய கூட்டத்தை ஆதரிக்கவும் தெரியும், அந்த கூட்டத்தோடு கூட்டமா தானும் சேர்ந்து உழைக்கவும் தெரியும். மற்றவர்கள் மீது அதிக அளவுல அன்பு செலுத்தக்கூடிய அத்தனை பேருமே எமோஷனுக்கு கட்டுப்பட்டவங்க தான். இவர்களால் மிக எளிதாக ஏமாற தெரியும், ஏமாற்றப்படுவார்கள். ஆனாலும் இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் ஒருபோதும் திருந்துவாரில்லை. வணக்கம். இன்னைக்கு நாம மகரத்தில் சூரியன், யாருக்கெல்லாம் அவங்க ஜாதகத்துல மகர ராசி அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ள சூரியன் இருக்கோ அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். மகரம் அப்படிங்கிறது சனியோடைய வீடு. மகரம் கும்பம் இது ரெண்டுமே சனியோடைய வீடு. இப்ப அங்க வந்து சூரியன் எனக்கூடிய முதன்மையான கிரகம், நவ கிரகங்கள்ல முதன்மையானது வந்து சூரியன். அந்த முதன்மையான கிரகமாகிய சூரியன் வந்து இந்த சனியோட வீட்டில் இருக்கும்போது இவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து தன்னுடைய உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி இவங்க மீது மிகுந்த அன்பு வச்சிருப்பாங்க. அவங்களுக்காக எதை செய்யறதுனாலும் செய்வாங்க, எந்த சூழலையும் அவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது, சில நேரங்கள்ல இந்த மகர ராசி மகர லக்னம் இவர்களை பார்த்தீங்கன்னா அதே சகோதர சகோதரிகளால உற்றார் உறவினர்களால காயப்பட்டுருவாங்க. ஏன்னா யாருக்காக நம்ம எது செய்யறதாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்குமோ அவர்கள் தான் நம்மை காயப்படுத்துவாங்க. நாம ஒருத்தருக்கு வந்து செல்ஃப்லெஸ்ஸா வந்து இவங்க நமக்கு வேணும், இவங்க நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு எந்த உறவை நம்ம பேணி பாதுகாக்க முயற்சி பண்றோமோ அந்த உறவுகளால தான் நம்ம வந்து அதிகமாகவும் காயப்படுத்தப்படுறோம். அப்ப இந்த சனி எனக்கூடிய மகர வீட்டுல சூரியன் இருக்க பருவங்கள் எப்படி இருப்பாங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள். அந்த உழைப்பு எப்படி இருக்கும்னா, அந்த உழைப்பின் மூலமா கிடைக்கக்கூடிய நற்பயன்கள் இவர்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, இவர்களை சார்ந்தவர்களுக்கு பயன்படும், இவங்க குடும்பத்துக்கு பயன்படும், இவங்க சகோதர சகோதரிக்கு பயன்படும், இவங்க அப்பா அம்மாவுக்கு பயன்படும், இவங்க மனைவி கணவர்களுக்கு பயன்படும். அப்ப ஒரு செல்ஃப்லெஸ்ஸான உழைப்பு உழைக்கணும். அந்த உழைப்போடைய அந்த ரெவென்யூவை அப்படியே கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுக்குறது எல்லாமே இந்த மகர ராசி மகர லக்னம் அதில் சூரியன் அமையப்பட்டவர்கள். அப்ப சூரியன்கிறது ஆளுமையான கிரகம். அது சனி வீட்டுல இருக்கு. சனினாலே உழைப்பு, உழைப்புக்கான காரகனே யாரு? சனி. ரொம்ப சிம்பிள். இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஆளுமை குணமும் இருக்கும், அவங்க கிட்ட கடுமையான உழைப்பும் இருக்கும். மற்றவர்களை வேலை வாங்கவும் தெரியும், இவர்கள் வேலை பார்க்கவும் தெரியும். இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மற்றவங்க இடத்துல தன்னை பொருத்தி பார்க்கறது. எம்பத்தின்னு ஒரு இங்கிலீஷ்ல வந்து ஒரு வேர்டு இருக்கு. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அந்த இடத்துல இவங்களை வச்சு பார்ப்பாங்க. இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா நமக்கு எந்த அளவுக்கு வலிக்கும், இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா இந்த வார்த்தை நம்மளை எந்த அளவுக்கு சுடும், இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா நாம என்ன மாதிரி யோசிப்போம் அப்படிங்கிறத யோசிச்சிருவாங்க. அப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இவங்க லேபர்ஸோட லேபர்ஸாவே இருப்பாங்க. இவங்க பெரிய முதலாளியா இருந்தா கூட மகரத்தில் சூரியன் இருப்பவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு பெரும் முதலாளியா இருப்பாங்க, ஒரு பெரிய ஒரு அந்தஸ்துல இருப்பாங்க. ஆனாலும் ஒரு இறங்கி வேலை செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்மள பலருக்கும் இல்ல நாமளே பல பேரை பார்த்திருப்போம், திடீர்னு பணம் வந்துருச்சுன்னா அது வரைக்கும் இருந்த உழைப்பை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ரொம்ப ஒரு சொகுசு வாழ்க்கைக்குள்ள தன்னை வந்து அமைச்சுக்குவாங்க. சொகுசா இருக்கிறது தான் வந்து பணக்காரத்தன்மை, சொகுசா இருக்கிறது தான் வந்து நம்ம ரிச்சா இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இந்த மகரத்தில் சூரியன் இருக்கப்பட்டவர்கள் எப்போதுமே உழைக்க தயங்காதவர்கள். உழைக்கலைன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய மனச்சோர்வு ஏற்படுத்திடும். ஒரு ஒர்க்கஹாலிக் பர்சன்ஸ் தான். தலைமை பண்போட ஒரு பெரிய கூட்டத்தை ஆதரிக்கவும் தெரியும், அந்த கூட்டத்தோடு கூட்டமா தானும் சேர்ந்து உழைக்கவும் தெரியும். இந்த மகரத்துல சூரியன் இருப்பவங்க சட்டுன்னு கோவப்படுவாங்க, சட்டுன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க, உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதாவது பிடிவாதம், ஒரு வேட்கை, ஒரு வெறி, கில்லிங் ஸ்பிரிட் இருக்கும். ரொம்ப மந்தமாவும் இருப்பாங்க. ஆனா ஒரு கிரைசிஸ் வருது, ஒரு சூழல் வருது, ஒரு நிர்பந்தம் ஏற்படுது, ஒரு அசாதாரண சூழல் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் பண்றது எல்லாமே இவங்க தான். அந்த கூட்டத்தை எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி அந்த கூட்டத்தோட கூட்டமா இவங்களும் ஒரு ஆளா இருந்து அதுல இறங்கி பணி செய்து இவர்கள் வந்து எல்லாரோட சேர்ந்து பணி செய்யறதை பார்த்து இவருடைய அந்த டீமுக்குமே ஒரு உற்சாகமும் ஒரு உத்வேகமும் தொத்திக்கும். இந்த டார்கெட் அச்சீவ் பண்றது எல்லாமே இந்த மகரத்துல சூரியன் இருக்கிறவங்க தான். இவங்களுடைய மனப்பான்மை எப்படின்னா ஒரு எமோஷனல் பர்சன்ஸ் தான். அதாவது மற்றவங்கள் மீது அதிக அளவுல அன்பு செலுத்தக்கூடிய அத்தனை பேருமே எமோஷனுக்கு கட்டுப்பட்டவங்க தான். இவர்களால் மிக எளிதாக ஏமாற தெரியும், ஏமாற்றப்படுவார்கள். ஆனாலும் இந்த மகரத்தில் சூரியன் அமைப்பட்டவர்கள் ஒருபோதும் திருந்துவாரில்லை. எத்தனை முறை அவர்கள் அவமானப்பட்டாலும், எத்தனை முறை நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சாலும், எத்தனை தடவை மற்றவங்களால முதுகுல குத்து வாங்கப்பட்டாலும் திரும்ப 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 மற்றவங்களுக்காக உழைச்சு கொட்டுறதை நிறுத்தவே மாட்டாங்க இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மகரத்துல சூரியன் அமையப்பட்டவர்களுக்கு தந்தையோடு அவ்வளவு இணக்கமான ஒரு உறவு இருக்காது. தந்தையால் இருக்கக்கூடிய அனுகிரகங்கள் இவர்களுக்கு கம்மியா இருக்கும். அதே போல இவர்களுக்கு பாத்தீங்கன்னா தந்தையால் தான் மனவேதனையும். பெரும்பாலும் இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு மகனாவோ இல்ல மகளாவோ இருக்கிறீங்க, உங்க ஜாதகத்துல மகரத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா ஒரு பிள்ளையாக நீங்க அப்பாவுக்கு என்ன கடமை செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு நீங்க பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது, உங்க தந்தைக்கும் நல்லது. அதை விடுத்து நானும் வந்து எங்க தந்தையோட சேர்ந்து நான் பணியாற்றுவேன், நான் வந்து சேர்ந்து பயணிக்க ஆசைப்படுறேன், மற்ற குடும்பங்களை போல நானும் அப்பாவும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க எப்பெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்கள் தந்தையே உங்களை காயப்படுத்திடுவார். தந்தைக்காக நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகள்ல வந்து மிகப்பெரிய மன உளைச்சல், மன வேதனை, மன அழுத்தத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். ரெண்டாவது, மகரத்தில் சூரியன் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக உடல் அளவுல, ஆரோக்கிய அளவுல கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுணக்கம் கண்டிப்பாக இருக்கும். கால் வலியோ, பல் வலியோ, மூட்டு வலியோ, வெரிகோசிஸ் வெயின், இடுப்பு வலி, பேக் பெயின் இதெல்லாமே இருக்கும். எலும்பு பிராக்சர், எலும்பு மஜ்ஜைகள்ல பிரச்சனைகள், போன் இஷ்யூஸ் நிச்சயமாக இருக்கிறது. முடி உதிர்வு கண்டிப்பாக உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு மகரத்தில் சூரியன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறப்ப நிச்சயமா அங்க ஒரு முடி கொட்டுறத பிரச்சனைகள் இருக்கு, ஹேர் ஃபால் இருக்கும். மகரத்தில் சூரியன் அமைஞ்சிருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் டீச்சிங் ஃபீல்ட்ல இருப்பாங்க, கல்வித்துறையில இருப்பாங்க, வாத்தியாராவோ டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ இல்ல பள்ளிக்கூடத்துல வந்து பணியாற்றக்கூடிய அமைப்போ இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து பள்ளிக்கூடங்களோ நிச்சயமா இருக்கும். டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க, டீச்சர் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்ல டியூஷன் டீச்சர்ஸ், நான் ஒரு டிகிரி படித்தேன் சார், நான் படிச்சது பிஎட் கிடையாது, ஆனா நான் வந்து டியூஷன் எடுத்தேன், அதுல நல்லா சம்பாத்தியம் பண்ணேன், இப்படி இல்லாம இருக்கு. என்னோட கிளைண்ட் ஒருத்தர் என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாம நான் என்ன வேலை சார் செய்யட்டும் அப்படின்னு வந்து உட்கார்றாரு. சார் நீங்க டியூஷன் எடுத்திருப்பீங்களே, நல்லா போயிட்டு இருந்திருக்குமே, இப்ப அதுல இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி சார் சொன்னீங்க? அவர் படிச்சது பி, ஆனா அவர் டீச் பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 8வது 9வது 10வது பசங்களுக்கு நல்லா டீச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்லிக் கொடுக்கறத புரிஞ்சு அவங்க எல்லாம் அடுத்தடுத்து நல்ல நல்ல மார்க்ஸ் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவருக்கு டீசென்டான வருமானத்தையும் அந்த டியூஷன் அவருக்கு கொடுத்துட்டு இருக்கு. அப்ப என்கிட்ட வந்து கேட்கும்போது, எதுக்கு நீங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல, எதுக்கு வேலை வேலைன்னு வந்திருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்களேன்னு. இல்ல சார், இது எனக்கு என்னமோ தப்பா தோணுது, நான் அது சம்மந்தப்பட்ட டிகிரி பண்ணலையே, சர்டிஃபைட் டீச்சர் இல்லையே, நான் எப்படி டீச்சரா இருக்கிறது அப்படின்றப்போ, இல்ல சார் நீங்க வந்து எடுக்கிறது பிரைவேட் டியூஷன் தான், நீங்க வந்து ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ நீங்க வந்து அது பெரிய அளவுல ப்ரொஃபஷனா நீங்க சர்டிஃபைட் கோர்ஸோட நீங்க பண்ணல, ஆனா நீங்க சொல்லி கொடுத்து குழந்தைங்க புரிஞ்சு படிச்சு அதுல உங்களுக்கு ஃபீஸும் தராங்கன்றப்ப the nothing can stop you, நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் உற்சாகமா ஆரம்பிச்சு இன்னைக்கு சென்னையில ஒரு மத்திய பகுதியில ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு டியூஷன் எடுத்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்காரு. இவரை போல நிறைய இளைஞர்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு உயரத்துல இருக்கார். இது நடந்து வெறும் 3 வருடங்கள் தான். அந்த 3 வருடங்கள்ல அவருக்கு அந்த அமைப்பு ஏற்பட்டது. அப்போ இந்த மகரத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த கல்வித்துறையோட ஒரு தொடர்பு இருக்கும், நல்ல குருமார்கள் அமைஞ்சிருப்பாங்க. இந்த மகரத்தில் சூரியன் அமைப்பட்டவர்களுடைய மிகப்பெரிய வீக்னஸ் என்ன தெரியுமா? கோவப்படுவாங்க, கண் கலங்குவாங்க, தாய்மை உணர்வு இருக்கும். அதே போல சுள்ளுன்னு வெப்பம் போல அப்படியே நெருப்பை கக்கிடுவாங்க. வார்த்தைகள்ல கவனம் இருக்காது, சட்டுன்னு பேசிடுவாங்க. ஏன்னா மனசுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் எந்த ஒரு கசடும் இருக்காது. அப்ப டிரான்ஸ்பரண்டா ரொம்ப மனசு வந்து ஒரு குழந்தை போல இருக்கும். அப்ப யோசிச்சு பேச தெரியாது, கோவம் வரும், மனசுல நினைக்கிறத அப்படியே கொட்டிடுவாங்க. அது பல நேரங்கள்ல இவங்களுக்கு மிக கொடுமையான ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்திடும். இவர்களோட சேர்ந்து பயணிச்சவர்கள் வந்து அப்படியே அவங்கள்ட்ட கோச்சிட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு அதை நினைச்சு ஃபீல் பண்றது, சமாதானப்படுத்தி கூட்டு வரதுக்கு போராடுவாங்க. இப்ப இந்த மகரத்தில் சூரியன் அமைப்பற்றவர்கள் நாம ஒரு எமோஷனல் இடியட்ஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உணர்ச்சி வசப்படுறது தவறு இல்லை, ஆனா அதுல ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல நீங்க உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய அன்பும் உங்களுடைய அந்த பாசமும் உங்களுடைய அந்த பணமும் உங்களுடைய இந்த நேரமும் கொஞ்சம் கூட ஈவிரக்கமோ நன்றி உணர்வோ இல்லாத மனிதர்களுக்கு நீங்க செலவு பண்ணிடுறீங்க. ஸோ பாத்திரம் அறிந்து தான் நீங்க ஒரு உதவியை செய்யணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்டவர்களுக்கு இசை கேட்பது ரொம்ப பிடிக்கும். இசை ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப பாட்டு கேட்கலாமா வேணாமா, அதெல்லாம் டைம் வேஸ்ட் ஆகுது அப்பெல்லாம் யோசிக்காது. பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யறது, பாட்டு கேட்டுக்கிட்டே படிக்கிறது, பாட்டு கேட்டுக்கிட்டே ஹோம்ஒர்க் செய்யறது, இதெல்லாமே இந்த மகரத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, இந்த மகரத்துல சூரியன் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நாம தான் ஃபர்ஸ்டா இருக்கணும், நாம தான் முதலாளா இருக்கணும், நமக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும் இப்படிலாம் யோசிப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்துல ரொம்ப தோண்டு போயிடுவாங்க. நான் இவ்வளவு வேலை செஞ்சேன், ஆனா ஒரு சபையில வந்து எனக்கான மரியாதை கிடைக்கல, நான் வந்து ரெண்டாம் பட்சமாகவும் மூன்றாம் பட்சமாகவும் தான் நான் வந்து ட்ரீட் பண்ணப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நவுந்துருவாங்க. ஆனா மீண்டும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது, மீண்டும் ஏதாவது ஒரு தேவை வரும்போதோ முதல் ஆளா போய் நின்று எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியில மறுபடியும் அதே மாதிரி மனவேதனை ஏற்படுத்தி இவங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படலை அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு வருவாங்க. இது எப்படின்னா தொடர்ந்து இவங்க வந்து ஒரு அங்கீகாரத்துக்காகவும் ஒரு கௌரவத்துக்காகவும் போராடிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும். ஆனா வாழ்க்கையில நிச்சயமா மத்தவங்க எல்லாரும் பார்த்து வியக்கும்படியான ஒரு வெற்றியை இவங்க வாழ்க்கையில ஒரு செகண்ட் பார்ட் அவங்களுடைய லைஃப்ல செகண்ட் ஹாஃப்ல வந்து அவங்க அச்சீவ் பண்ணிடுறாங்க. இந்த மகரத்துல சூரியன் இருக்கவங்க கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அந்த இரக்க குணம் என்ன பண்ணும்னா திரும்ப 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 ஒரு உதவி செய்ய தோணும். கடைசி நேரத்துல இவங்க வந்துட்டு ஏற்கனவே இவங்களால வந்து அவமானப்பட்டிருக்க, இழந்திருக்க, திரும்பி போய் செய்றியே அப்படின்றப்ப தெரியல என்னால வந்து அவங்கள மன்னிக்க முடியுது, அவங்க செய்யறதை மறக்கவும் முடியல, திருப்பி வந்து அவங்க ஏதாவது உதவி கேட்கும்போது செய்யாம இருக்கவும் முடியல, என்னமோ தெரியல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட இயல்பே அதுதான். மறக்க மாட்டாங்க, ஆனா மன்னிப்பாங்க, திருப்பி வேதனைப்படுவாங்க, திருப்பி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அன்புக்கு பைத்தியங்கள் தான் இவங்க. ரெண்டாவது என்னன்னா, இவங்க கிட்ட பணம் சேர்த்துடணும். இந்த மகரத்துல சூரியன் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம வாழ்க்கையில எப்படியே பணத்தை சேர்த்துடணும், பணம் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, செத்தாலும் ஒரு பணக்கார மனிதனா சாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை, அந்த பணம் சேர்க்கக்கூடிய அந்த வெறி, அந்த பணம் சேர்க்கக்கூடிய அந்த ஆர்வம் இருக்கும். சிறு சேமிப்பு, சிட் ஃபண்டு, இல்லை நான் வந்து சீட்டு கட்டினேன், சீட்டு கட்டி நகை எடுத்தேன், தீபாவளி சீட்டு, இந்த மாதிரி ஏதாவது பொங்கல் சீட்டு, இது மாதிரி சிறு சிறு சேமிப்புகள்ல இந்த மகரத்துல சூரியன் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இது உயர்வான பண்பா இல்ல ஏமாளித்தனமான்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் இதுதான் அவங்களுடைய அமைப்பு. எப்படின்னா, அப்படி சிறுக சிறுக சேர்த்த பணத்தை தனக்கு செலவு பண்ணிக்காம தன் வீட்டார்களுக்கு எடுத்து செலவு பண்ணுவாங்க. அதுலதான் அவங்க சந்தோஷமும் இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்கு உதவி செஞ்சு, இந்த மகரத்துல சூரியன் இருக்குது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உதவி செஞ்சு தன்னுடைய இணையர் கணவன்கிட்டயோ மனைவிட்டையோ திட்டு வாங்காத மகரத்தில் சூரியன் அமையப்பட்ட ஜாதகரை இல்லை எனலாம். அப்ப மகரத்தில் சூரியன் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம நமக்காக வாழ்றது இல்லை, நம்மை சார்ந்தவருக்காக வாழ்றோம். ஆனா அதே சமயத்துல உங்களுக்காகவும் ஒரு சைசபிள் டைம் நீங்க வந்து ஒதுக்கிக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கு நீங்க நேரம் ஒதுக்கிக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்க செலவு பண்ணிக்கணும். நல்ல புத்தாடைகள் உடுத்தணும், ஒரு நல்ல மேக்கப் போட்டுக்கணும், ஒரு நல்ல சௌக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு படம் பார்க்கணும், ஒரு மாலுக்கு போகணும். இது மாதிரி இந்த வாழ்க்கையில உங்களுக்காகவும் நேரமும் பணமும் செலவுகளையும் நீங்க வந்து ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா நீங்க இளமையை தொலைத்து உங்க காலத்தை தொலைத்து கடைசி நேரத்துல எல்லோரும் உங்களை வந்து முதுகலை குத்தி உங்களை வந்து மிகப்பெரிய மனவேதனைக்கு ஆட்படுத்தும் போது திரும்பி பார்க்கும்போது இந்த வாழ்க்கையை நீங்க உங்களுக்காக வாழல மற்றவங்களுக்காக வாழ்ந்திருக்கீங்கன்னு நீங்க நினைச்சு பார்க்கும்போது அது இன்னும் பெரிய துயரத்தை கொடுக்கும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு தொடர்ந்து போங்க. அங்க இருக்க பெருமாளை வணங்கிட்டு தாயாரை வணங்கிட்டு எனக்கு எப்போதும் நீடித்த செல்வம் இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டுங்க. மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் சனிக்கிழமைகள்ல பண்ணும்போது மிக சிறப்பான செல்வ வளம் உங்களை வந்து சேரும். இந்த பர்டிகுலர் கோயில் தான் இல்லை, அதாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பெருமாள் கோயில், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மகாலட்சுமியை போய் வணங்குங்க. அவங்கள சனிக்கிழமைகளை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். அந்த செல்வ செழிப்பு இருக்கும்போது நீங்க யாருக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதன் மூலமா ஒரு மன திருப்தியும் மன மகிழ்ச்சியும் உங்க லைஃப்ல நீங்க கிடைக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், தீபம் ஏற்றி வழிபடுவது. தீபம் ஏற்றி வழிபடும் போது இந்த மகரத்தில் சூரியன் அமையப்பட்ட ஜாதகர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும். 11 தீபம் நெய் தீபமா போடுங்க. உங்களுடைய சொந்த தீப்பெட்டி, தீக்குச்சி, அந்த விளக்கு, காட்டன் திரி, பஞ்சு திரிலாம் எடுத்துட்டு போய் நீங்க வந்து அதை பண்ணுங்க. 11 தீபம்ன்றது பொதுவாகவே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகர ராசி, அதில் சூரியன் அமைப்பற்ற ஜாதகர்களுக்கு எப்போதும் அந்த ஆளுமை பண்பும் கடுமையான உழைப்பும் உங்களோட அடையாளமா இருக்குது. எல்லாம் வல்ல அந்த இறைவன் உங்களுக்கு எல்லா வளத்தையும் தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.